Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மகேஷ், மூவி ப்ரொடியூசர். அது மட்டும் இல்லாமல் நான் அரசியல் விஷயமா நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அதற்கான முயற்சிகள் பண்ணிட்டு இருந்ததை கேட்டு நீங்கள் திடீர்னு ஒரு பைட்டு கொடுக்க சொன்னதுக்கு நன்றி. உங்கள் கேள்வியை நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பதில் சொல்லிக்கலாம். இல்லை, அதாவது Vijay கூட ஒர்க் பண்ணுறதுன்னா இப்போ கரூர் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் நிறைய விஷயத்தில் ஸ்தம்பித்து போன மாதிரி அரசியலில் வந்துட்டு சில விஷயங்களை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும். அதுக்குள்ளே அதை யூஸ் பண்ணி எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏடிஎம்கே கூட்டணி போயிடுவார், பிஜேபிக்கு வந்து அவர் பி டீமாக வேலை செய்கிறாரு, எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பாங்க. அவர் தனியாக இருந்தாலும் கூட்டணியோடு இருந்தாலும் அவர் சிஎம் ஆக முடியாது இந்த வருஷன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எங்கள் பிளான் படி அவர் ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும் அது ஆக முடியுன்றது தான் நான் சொல்லியிருந்தது இல்லையா? அது ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கான விஷயங்கள் அவரை நெருங்க விடாமல் எத்தனை பேரை நம்ம மீட் பண்ணாலும் அவரை நெருங்க விடாமல் இருக்கிறவங்க தான் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் யாருன்னு தெரியும், யார் அவருக்கு கீழே ஒரு நாலு பொறுப்பில் இருக்கிற எல்லாரையும் நம்ம சந்திச்சிருக்கோம். அந்த நால்வரும் அவருக்காக வேலை செய்கிறாங்களான்றது அவங்களுக்கே சந்தேகமாக கூட இருக்கலாம். ஏன்னா அவங்க கொடுக்குற இடம் தான் அவர் மேலே இடத்துக்கு கொண்டு போகுன்றப்ப அவங்களே அவருக்காக வேலை செய்கிறவங்களுக்கு இடம் கொடுக்காதப்ப அவங்களும் வேலை செய்ய மாட்டாங்க, வேலை செய்கிறவங்களும் வேலை செய்ய விட மாட்டாங்கன்றது தான் உண்மை. இந்த மாதிரி டைமில் கரூர் விஷயம் இதெல்லாம் வந்துட்டு தேவையில்லாத பேசி அவரோட மனசை கடத்த கஷ்டப்படுத்த வேணாம். இப்போ எல்லாருக்கும் அதை விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காருன்றது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் ப்ரெஸ் மீட்டுன்னு இப்போ நீங்கள் வந்து என்னை ஏற்கனவே பார்த்துருக்கிறதால ப்ரெஸ்ன்னு கூப்பிட்றீங்க, நம்ம பேசுகிறோம். இது வரைக்கும் அவர் ப்ரெஸ்ஸே ஹேண்டில் பண்ணாதப்ப எந்த விஷயத்துக்கு சினிமாவை பற்றி பேசுவாங்க, ஜனநாயகம் படத்தை பற்றி பேசுவாங்க, ஒரு கிளாரிஃபை கிடைக்கிற வரைக்கும் உங்கள் மனநிலையில் நீங்கள் அவர் இக்னோர் பண்ணலை. உங்கள் மனநிலையில் நீங்கள் ஒரு துயர சம்பவம் நடந்த இடத்துல இருக்கும்போது இது மாதிரி இது நல்ல நிகழ்ச்சியில் நீங்கள் கூப்பிட்றீங்க, நான் இப்போ உங்ககிட்ட பேசுகிறேன். ஒரு துயரமான சம்பவத்தில் வரும்போது இதுவே நீங்கள் பேசணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா நானும் வேணான்னு தான் சொல்லியிருப்பேன். அதை தான் ஒரு மனித இயல்பு தான். அங்கேருந்து உடனே பதில் கொடுக்கணும். இது மாதிரி இன்சிடென்ட் ஆகிடுச்சுன்னு அங்கே வந்து டிஆர்பி ரேட்டுக்காக பேசுறதுக்காக அவர் பேசலை. அந்த
இல்லையே, அது டிஆர்பி ரேட்டுன்னு இல்லையா, அவர் போகும்போது ஒரு வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிருக்கலாமே.
வருத்தம் மீன்ஸ் அவர் அங்கேருந்து கிளம்பணுன்றது அவருக்கு ஒரு விஷயம். அவர் சேஃபாக ஒய் பிரிவு பாதுகாப்பு, இந்த பிரிவு ஜெட் பிரிவு பாதுகாப்புலாம் எதுக்கு கொடுக்குறாங்க? அவரை சேஃபாக அங்கேருந்து பண்ணணும்னு போது அதுதான் மைண்டில் இருக்கும். அதனால் அவர் மூவ் பண்ணதை அரசியலை விட்டே மூவ் பண்ணிட்ட மாதிரி சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க. கரெக்டான விஷயத்த அவங்க அப்பா கிட்டேயும் மூவ் பண்ணிகிட்டு இருக்கேன் நான், எஸ்ஐசி சார்கிட்டையும். அவர் வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்தில் இப்போ வந்து சில மாற்றங்கள் வரும்னு சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக பனையூரில் நடந்த மீட்டிங்கில் சில உள்ளே உள்கட்சி பூசல் அந்த மாற்றங்கள்லாம் வரும்னு சொல்கிற இதில் அவங்க அப்பாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். Vijay தான் சொல்கிறேன் நான், எனக்கு வாய்ப்பு கொடுக்க சொல்லலை, அவங்க அப்பாவுக்கு வாய்ப்பு கொடுங்க. அவங்க அப்பாவுக்கு எங்களை பற்றி தெரியும். நாங்கள் கண்டிப்பாக பண்ணுற விஷயம் வேறு லெவலில் பேசப்படும். Vijay சார் வந்து இப்போ வந்து அவங்க நினச்சபடி ஸ்ட்ராட்டஜி பிளான் எல்லாமே சொன்னதுபடி அவர் வந்து கூட்டணியே வச்சாலும் துணை முதலமைச்சர் தான் ஆக முடியும் அதிகபட்சம் ஜெயித்தால். தனியாக நின்னா சிஎம் ஆக முடியாதுன்றது தான் இப்போதைக்கு உங்களோட ஸ்ட்ராட்டஜி, உங்களோட திங்கிங், எல்லா பத்திரிகைகள் ஊடகங்கள் எல்லாருமே திங்க் பண்ணுறது. ஆனால் எங்கள் பிளான் படி அவர் செவி சாய்ச்சார்னா அவரை நெருங்க விடாமல் பண்ணுறது, அவரோட நண்பர்கள் எல்லாருமே நாங்கள் நெருங்கிட்டு தான் இருக்கோம். ஈவன் வந்து சஞ்சீவா இருக்கட்டும், ஸ்ரீநாத்தா இருக்கட்டும், எஸ்ஏசி சாராக இருக்கட்டும், எல்லாரையும் நம்ம தொடர்பு கொண்டு பேசிட்டு தான் இருக்கோம். அவங்களுக்கு தெரியும் நம்ம என்ன பண்ண போகிறோன்னு. அதை கொண்டு போய் சேர்த்தாங்கன்னா Vijay போக வேண்டிய இடம் தனியாகவே சிஎம் ஆக முடியுன்றது தான் எங்களோட கான்ஃபிடென்ட்டு. ஆனால் அந்த கான்ஃபிடென்ட் லெவல் அவருக்கு இருக்கிறதால அவர் தனியாக போராடுறாரா, அவரை நெருங்க விடாமல் கூட இருக்கிறவங்களே சதி செஞ்சுட்டு சும்மா கேம் பிளான் பண்ணிக்கிட்டு சும்மா நாங்களும் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிக்கிட்டு நாலு பேர் இருந்துக்கிட்டு இந்த செயலாளர் அந்த செயலாளர் அப்படின்னு ஒரு விஷயங்கள் பண்ணிக்கிட்டு சும்மாவே Vijay அவர்களை சுற்றி டம்மி அரசியல் தான் நடந்துட்டு இருக்குன்றது நான் அணிபூர்வமாக சொல்லுவேன். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாருன்னா அதுக்கப்புறம் தெரியும். நம்ம சீட்டோ ஏதோ கேட்க போகிறதில்ல, அந்த வாய்ப்புன்றது என்னன்றது தான் ஸ்ட்ராட்டஜி சொல்லிகிட்டே அடிப்போம் நாங்கள். அதெல்லாம் நம்ம சொல்லிக்க வேண்டியது தான். அதாவது மீடியாவுக்கு முன்னாடி வரலன்னா தலைமறைவு எல்லாம் சொல்லிக்கலாம், இருக்க வேண்டிய இடத்துல தான் எல்லாரும் இருந்திருப்பாங்க. அதுக்காக இல்லை அதெல்லாம் சொல்லிக்கலாம். நம்ம வந்து ஒரு குழப்பத்துக்காக அவங்கள வந்து தேடணும்னு பிடிக்கணும்னு நினச்சா இப்போ பிடிச்சி தூக்கி போட வேண்டியது தானே. இத்தனை நாள் தலைமறைவு வந்து இப்போ வந்திருக்காரு, என்ன பண்ணாங்க? இப்போ பனையூர் ஆஃபீஸில் இருந்தார், என்ன பண்ணாங்க? பிடிச்சி போட்டாங்களா? தனிப்படை அமிச்சாங்கன்னாங்கன்னா இப்போ அந்த படை இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கு? தனிப்படை அமிச்சாங்கன்னு சொல்கிறீங்க, இப்போ ஆனந்த் எங்கே இருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும், இப்போ பிடிக்க வேண்டியது தானே. அதெல்லாம் வந்து ஒரு அரசியல் நாடகம். அதை விஜயை சுற்றி நடக்கிற நாடகத்தை நிறுத்தினார்னா விஜய் சிஎம் ஆக்கிறதுக்கான விஷயம். இப்போ சொல்கிறேன், பாண்டியன் அவர்கள் விமர்சகர் பேசுனீங்க இல்லையா, அதுக்காக தானே என்னை கூப்பிட்டு பேசுனீங்க. அந்த பாண்டியன் என்ற நபரை நீங்கள் வாய்ப்பு கொடுத்து பாருங்கள். அந்த அவரோட பிளான் படி ஸ்ட்ராட்டஜி படி நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், சிஎம்மா தனியாக இருந்தாலே விஜய் சிஎம் ஆக முடியும். இல்லைனா இவங்க பிளான் படி போயிட்டு இருக்கிறதுலாம் சும்மா அவர். ஆனால் விஜய் இன்னும் அரசியல் நிறைய கற்றுக்கணும்னா ஒன்று இப்படி போயிட்டு அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் கற்றுக்கணும், இன்னும் அரசியல் நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயம் இருக்குன்னும் போது ஒன்று பொறுமையாக வரணும். ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று பார்த்துக்கலாம், முப்பது பார்த்துக்கலாம்னு நினைக்கிறாருன்னா அவர் போகிற ஸ்லோ கரெக்ட். ஆனால் அவர் வேகமாக செயல்படணும்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயே ஒரு இது பண்ண முடியும்னா நான் கண்டிப்பாக அதை ஒர்க் பண்ணி தர முடியும். கண்டிப்பாக நாங்கள் பாண்டியன் அவர்களை அவர் நம்பினார்னா அவரோட ஆலோசனைப்படி எங்களை மீட் பண்ணதுக்கான வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக விஜய் அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயே சிஎம். இத்தனைக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்னோட நண்பர் தான், சைல்டுஹுட்டில் ஒன்றா கிரிக்கெட் விளையாண்ட ஃப்ரெண்டு நாங்கள். இத்தனைக்கும் நான் வந்து விஜய் சிஎம் ஆக்குறேன்றனா இது எல்லாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? நான் இந்த பிளானை டிஎம்கே வரைக்கும் எது வரைக்கும் பேசினாலும் யாருமே மூவ் பண்ணதுக்கு என்ன சொல்லிட போகிறாங்க? அரசியல்னா எங்களுக்கு ஆல்ரெடி எல்லாமே தெரியும்னு நினைக்கிறவங்களாம் யாராக இருந்தாலும் பண்ண முடியுன்றது ஒன்று. ஆனால் யாரும் கேட்க மாட்றாங்க. சும்மாவே அவங்களுக்கு இவங்களுக்கு ஒத்து ஊதிட்டு பீட்டிங் மாதிரி வேலை செய்கிறவங்க தான் இன்றைக்கி அரசியல் அதிகமாக இருக்கிறதால ஸோ இந்த வாய்ப்பை விஜய் அவர்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. நிறைய பேரை மிஸ் பண்ணிட்டாரு அவர். இப்போ டீமை மாற்றும் போது எஸ்எஸ்சி அவர்கள் உள்ளே வந்தாருன்னா கண்டிப்பாக இந்த மாற்றத்துக்கான விஷயங்கள் நாங்கள் உள்ளே வரோம். அதாவது அது ஏற்கனவே வந்து எஸ்எஸ்சி அவர்கள் நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க, ஆனந்த் அவர்கள் தான் காரணம் அது இது அதெல்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க. உண்மை என்னன்றது அவங்களுக்குள்ள பர்சனலாக தெரியும். நம்ம அதை தேவையில்லாமல் பேசினா நான் ஆனந்த் அவர்களை பர்சனல் டார்கெட் பண்ணுற மாதிரி ஆகக்கூடாது. ஆனால் ஆனந்த் அவர்களுக்கு இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, பிசி ஆனந்த் பொதுச் செயலாளராக இருக்கீங்க, உங்களை நான் வீட்டில் வந்து மீட் பண்ணியிருக்கேன், ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறேன். வாய்ப்பு கொடுக்கறதுக்கு முடியாமல் ஊமையாக மட்டும்தான் நீங்கள் இருக்கீங்க, எதையும் வாயை திறந்து பேசவே மாட்டீங்க. எப்படி நீங்கள் இதில் வந்து வாயை திறந்து மீடியாவுக்கு முன்னாடி பேசணும்னா விஜய் அவர்களுக்கு என்ன பேசணுன்றதை எல்லாமே நாங்கள் வந்ததுக்கப்புறம் யாருமே பேச முடியாத அளவுக்கு வாய் அடைச்சி போகிற அளவுக்கு Vijay அவர்கள் தான் சிஎம்னு மக்கள் ஏற்றுக்கக்கூடிய விஷயம் நான் பண்ணுவேன்னு சொல்லும்போது, நண்பனை மீறியும் நான் விஜய்க்காக சப்போர்ட் பண்ணுறேன்னா ரசிகராலாம் இல்லை, நான் சினிமா ப்ரொடியூசர் தான். என் படம் ரிலீஸ் ஆக போகுது நெக்ஸ்ட் மந்த்து. இருந்தும் Vijay அவர்களுக்கு பாண்டியன் அவர்களோடு சேர்ந்து அவரோட ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா பாண்டியன் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உண்மையாகவே நீங்கள் சிஎம் ஆகணும்னு நினச்சிங்கன்னா மட்டும் இல்லை. இது வந்து ஆன் the spot ஸ்ட்ராட்டஜிலாம் கிடையாது. நாங்கள் சொல்கிறபடி மக்கள் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இன்றைக்கி எல்லாருமே வந்து போலி அரசியல் தான். போஸ்டர் ஒட்டுறது, மைக்கை பிடிக்கிறது, கத்துனா அவனை பற்றி குறை சொல்கிறது, இவனை பற்றி குறை சொல்லிட்டா தான் பெரிய ஆள், தான் அரசியல் அன்னைக்கு ஜெயிச்சுக்கலான்ட்டு. ஒரு கட்சியில் திருடனாக இருந்தவன் இன்னொரு கட்சிக்கு வரும்போதும் திருட தான் செய்வான். ஆனால் அந்த கட்சியில் இருந்து இப்போ வந்து இப்போ இந்த கட்சிக்கு வந்துட்டோன்னே ஏடிஎம்கே திரும்பவும் ஜெயிக்கும், டிஎம்கே திரும்பவும் ஜெயிக்கணும் போது ஒரு கட்சியில் இருந்த திருடன் இன்னொரு கட்சிக்கு திருடனாக வரும்போது திரும்ப வந்து அவன் திருடுறதை விட்டுருவான்னு நம்பிட்டு அவனுக்கே ஓட்டு போட்டு அந்த கட்சியில் இருக்கும்போது அவனே ஜெயிக்க வைக்கிறீங்க. இந்த அரசியல் மக்கள் பண்ணிட்டு இருக்கிறதால தான் இன்றைக்கி திருடன் மட்டும்தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை, உங்களுக்கு வந்து கரூரில் யார் டார்கெட் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும், யாரால் டார்கெட் பண்ணப்படுவாங்க, யார் டார்கெட்டுன்னு பேசுவாங்கன்னு தெரியும். அதனால அந்த மாதிரி விஷயங்கள் டிஎம்கேல ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட் அங்கே இருக்கார் இல்லையா? ஸோ அது மாதிரி விஷயத்துக்கு பேச தான் செய்வாங்க. இது அரசியல் நிகழ்வு. ஆனால் ஒரு துயர சம்பவத்தையும் அதோடு முடிச்சு போட்டு அதனால் அவர் பேசாமல் போயிட்டான்னா, ஒரு துயர சம்பவத்துக்கு நீங்கள் இருக்கிற சுச்சுவேஷனில் அந்த விஷயத்தை விட்டுட்டு Vijay அவர்கள் மைக்கை பிடிச்சி பேச வேண்டிய நேரம் வரும்போது மைக்கே நிறைய பேர் ஓடக்கூடிய நிலைமை வரும். அரசியல் இது. அவர் திறம்பட எங்கள் கூட செயல்பட்டார்னா, பேச தெரியலனா பேசுறதுக்கான விஷயத்த நாங்கள் பேசுறதை கேட்கறதுக்கான வாய்ப்பை மட்டும் Vijay கொடுத்தாருனா, உங்களை சுற்றி எல்லாரையும் நாங்கள் மீட் பண்ணிட்டோம், உங்களை சுற்றி இருக்கிற யாருமே உங்களுக்கு நெருங்க விட மாட்டாங்கன்னா, நீங்கள் வேண்டாம் நான் ஆல்ரெடி சிஎம் நினச்சிட்டு இருக்கீங்களா, இல்லாட்டி பாண்டியன் அவர்களோட ஆலோசனையை கேட்கறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லையா, நீங்கள் ஆல்ரெடி சிஎம்னா சந்தோஷம், நீங்கள் சிஎம் ஆகிறதுக்காக வாய்ப்பு இல்லைன்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு பாண்டியன் ஆலோசகருக்கு வாய்ப்பு கொடுங்க, அவர் ஸ்ட்ராட்டஜி படி ஒர்க் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க மகாபலிபுரத்தில். இது எப்படின்னா இதுவும் அரசியல் தானேங்க. நாலு பேர் அவங்களோட ஆட்களாக இருக்கலாம், நாலு பேர் அடிப்பட்டவங்க ஏற்கனவே வேறு கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களா இருக்கலாம், வேணுன்ட்டே வர மாட்டேன்னு சொல்லலாம், அவங்களுக்கு அதிகமாக காசு தரேன் இதை பற்றி பேசுங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் அரசியலில் சாதாரணமான விஷயம் இல்லை. இப்போ அரசாங்கமும் மன்னிப்பே கேட்டாருங்க. இல்லை இல்லை, அது சினிமாத்தனம் மாதிரி பண்ணுறாருன்னா சினிமா விட்டு வந்து இந்த சினிமாத்தனம் பண்ணணும்னு அவருக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா யாருக்குமே பேச தெரியலன்றதை பேச கூடியவங்களை பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணுன்றது தான் விஜய்க்கு நான் வைக்கிற குறிக்கோள். Vijay வந்து சிஎம் ஆகணும்னு உண்மையாகவே ஆசை இருக்குன்னா வாய்ப்பு கேட்டு வரவங்கள சீட்டு கேட்டு வரல, வாய்ப்பு கேட்டு உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கான வேலையை நாங்கள் சொல்கிறோன்னும் போது ஆதவ் அர்ஜுனாவாக இருக்கட்டும், பிசி ஆனந்தா இருக்கட்டும், ஜான் ஆரோக்கியசாமியாக இருக்கட்டும், எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான். எங்களை கண்டிப்பாக பாண்டியன் அவர்கள் ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியுன்றது நான் உறுதியாக சொல்கிறேன். உறுதியான நிலைப்பாடு வந்து நாங்கள் எங்களோட ஸ்ட்ராட்டஜிக்காக நீங்கள் ஏதாவது காசு கொடுங்க, ஸ்ட்ராட்டஜினா காசு கொடுத்துட்டு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து உங்களை ஒர்க் பண்ணி ஜெயிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுகிறோன்னு சொல்கிறோம். காசே கேட்காம எவன் ஸ்ட்ராட்டஜி பண்ணுவான்? இன்றைக்கி அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நாங்கள் இருக்கணும் போது அந்த கான்ஃபிடென்ட் லெவலில் மேலே கொண்டு போகாமல் சும்மா இந்த பொம்மை அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அதில் விஜயும் ஒரு ஆளாக ஆகிடக்கூடாது, விஜயும் பொம்மை அரசியல் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் பொம்மை முதல்வர்னு ஒருத்தரை சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ பொம்மை அரசியலே மொத்தமாகவே பொம்மை மாதிரி தான் ஆக்கி அதை வந்து ஒரு விளையாட்டு பொருளாக ஜாலியாக மக்களுக்கு வந்து காமெடி டைம். இது என்ன உடஞ்சாலும் விஜய் இந்த தடவை சிஎம் இல்லைன்னு விஜய்க்கே தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம் ஆகக்கூடாது, ஒரு தாக்கத்தை உருவாக்க முடியும். ஆனால் இங்கே அப்படி பார்த்தா மக்களை சந்திக்காமலே முதலமைச்சர் அவர் வெளில வந்தாலே நியூஸு, க்ரௌடு, என்னென்ன பிரச்சனைகள் உருவாகுதுன்னு உங்களுக்கு தெரியும்.
மக்கள் சொல்றாரு.
ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வெளில வந்து எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணணுன்றது முழு அரசியல் இறங்கியிருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் மூவ் பண்ணுவார். சினிமா விட்டு வந்து வெளில வரல வெளில வரல, நீங்கள் வெளில வந்தால் இவ்வளோ எஃபெக்ட் ஆகுது. இப்போ வெளில வந்ததுக்கப்புறம் இன்னும் வெளில வரல வெளில வரலன்னா இன்னும் நிறையா மக்களை பலி கொடுக்கறதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களா?
அது இது பண்ணாம
அவருக்கு பாதுகாப்பு சரிவர சரிவர பாதுகாப்போ அந்த விஷயங்களோ கரெக்டாக நடந்ததுன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் வேகமாக இருந்திருக்கும்.
அவர்
சார், விஜய் வந்து உங்களை மாதிரியோ என்ன மாதிரியோ ஒரு சாதாரண ஆள் இல்லை, ஓகேவா? விஜய் வெளில வந்தால் அதுக்கான ப்ரோட்டோக்கால் இருக்கும், அதுக்கு பர்மிஷன் வாங்கணும். தமிழ்நாட்டில் ஒரு தமிழனாலே எங்கே வேணாலும் போக முடியாத அளவுக்கு அவருக்கு ஒரு பர்மிஷன் கொடுத்தா தான் நகரக்கூடிய நிலமையில தான் அவர் இருக்காருன்னு எல்லா பத்திரிகைகளுக்கும் தெரியும்.
நைட் நேரம் அவர்
ஜல்லிக்கட்டுக்கு வரலையா, இது மாதிரி விஷயத்துக்கு வரலையா, இந்த மாதிரி டைமில் அரசியல் இறங்கும்போது அதை வந்து வேறு அணிகள் வந்து இதை பயன்படுத்தி அவரை டார்கெட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எதுவும் பண்ணக்கூடாதுன்றதுக்காக பொறுத்திருந்து மக்களுக்காக அரசியல் பண்ணுறாரு. அது பொறுத்திருந்து தான் நீங்கள் பார்க்கணும். அதுக்கே அவசரப்பட்டு விஜய் ஏன் உடனே மைக்கை கொடுத்து பேசல, ஏன் இதை பண்ணலன்னா கூட இருக்கிறவங்க யாருமே சரியில்லைங்க. அவங்க சரியில்லைன்றதை விஜய் எப்போ புரிஞ்சுக்கிட்டு எங்கள் கிட்ட வராரோ, நாங்கள் இன்றைக்கி நேற்று சொல்லலை, நீங்கள் ஆல்ரெடி இந்த நான் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்து எத்தனை நாள் இருக்கும், பாண்டியன் ஸ்ட்ராட்டஜி அவர் பேசி எத்தனை நாள் இருக்கும். ஸோ இத்தனை நாளாகவும் நாங்கள் சொல்லியிருக்கோன்னா ஸோ இன்னும் பிளான் பண்ணியிருக்கோம். எல்லாரையும் நான் நெருங்கியிருக்கேன்றேன். ஸோ யாருமே காது கொடுத்து கேட்கறதுக்காக விஷயம் இல்லை. காசு கொடுத்து ஸ்ட்ராட்டஜி நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லலை, சீட்டு கேட்டும் கேட்கல. ஸோ இப்படி யாருங்க உங்களுக்கு வாழைப்பழத்தை சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா விஜய் வந்து என்ன சொல்கிறது? நாங்கள் இல் நாங்கள் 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 உள்ளே வர வரைக்கும் உள்ளே வந்து அவர் அந்த அனுமதி கொடுத்தாருன்னா கட்டாயமாக விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயே சிஎம்ன்றது ஆணித்தனமாக என்னால் சொல்ல கட்டாயம்.
இந்த வாட்டி சீக்கிரம் முடியுதா?
இப்போ நாங்கள் உள்ளே வந்தாலே எல்லாமே மாறிடுமே, எல்லாமே ஓடிடுவாங்களே. போலி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் வெளில நிற்க முடியாது, அதுதான் முடியலன்றல. ஆனால் அப்போ நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு யாருமே விளையாடல. ஒருத்தன் ஜெயிக்கிறதுக்கு ஒரு பிளேயர், எங்கள் பதினோரு பிளேயர் கிரிக்கெட்டில் விளையாடுறீங்க, ஒரு நல்ல பிளேயர் உள்ளே வரானா அவனுக்கு பதினோராவது இடமாவது கொடுத்து உள்ளே கொண்டு போய் வச்சு என்ன பண்ணுறான்னு பார்க்கணும் இல்லையா, வாய்ப்பு கொடுக்கணும் இல்லையா? நானே பண்ணிடுவேன் நானே பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு இது பண்ணிவிட்டு சும்மாவே வந்து பண்ணாமல் டம்மி அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தான் நான் சொல்கிறேன் கூட இருக்கிறவங்க எல்லாருமே. மிக்க நன்றி.